ஆண் பெண்களில் யார் உயர்ந்தவர்கள்? இறைவனான அல்லாஹ் ஆதமுடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வா என்கின்ற பெண்ணை படைத்தான். இதை வேதங்கள் சொல்லும். இதனால ஆணின் உடலிலிருந்து பெண்ணை இறைவன் படைத்தான். இறைவன் நாடி இருந்தால் வேறு ஏதாவது ஒரு உறுப்பிலிருந்து பெண்ணை படைத்திருக்கலாம் அல்லவா? இறைவன் என் விலா எலும்பை தேர்ந்தெடுத்தான். இடது பக்கத்து விலா எலும்பை எடுத்து ஏன் படைக்க வேண்டும்? சிந்தித்துப் பார்த்தால் இதில் மாபெரும் தத்துவம் அடங்கியிருப்பதை அறியலாம். ஒருவேளை ஆணின் பாதத்தில் இருந்து பெண்ணை படைத்திருந்தால் ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள் என்று ஆகிவிடும். பெண்ணை ஆண் கேவலப்படுத்துவான், காலடியில் போட்டு மிதிப்பான், அதற்கு தார்மீக உரிமை இருப்பதாக எண்ணுவான். எனவேதான் அல்லாஹ் அவ்வாறு படைக்கவில்லை. சரி, ஆணுடைய தலையில் இருந்து பெண்ணை படைத்திருந்தால் எப்படி இருக்கும்? ஆணை விட பெண் உயர்ந்தவள் என்றும் ஆண் தாழ்ந்தவன் என்றும் ஆகிவிடும். இப்போது பெண்கள் தலைக்கணம் பிடித்தவர்களாக இருப்பார்கள். எனவேதான் ஆணின் தலையில் இருந்து பெண்ணை இறைவன் படைக்கவில்லை. அப்போ மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் ஆணின் நடுப்பகுதியான விலா எலும்பிலிருந்து பெண்ணை படைத்ததன் மூலம் பெண் ஆணை விட தாழ்ந்தவளும் அல்ல, உயர்ந்தவளும் அல்ல. அப்போ பெண் ஆணுக்கு சரிசமமானவள் என்பதை இங்கு இறைவன் உணர்த்துகிறான். அதுவும் வலது பக்கத்து விலா எலும்பிலிருந்து படைக்காமல் இடது பக்கத்து விலா எலும்பிலிருந்து இருந்து இறைவன் படைத்தான். உங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்டில் சொல்லவும்.